ஒரு காலத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு பெரும் அமைதியாக, ஒரு சாத்தியக்கூறாக மட்டுமே இருந்தது. பின்னர் ஒரு பெரும் ஆற்றல் வெளிப்பட்டது. முதலில் பேரொளிகள், பின்னர் வான்வெளியில் நட்சத்திரங்கள் நடனமாடின. நம் பூமி உருவானது ஒரு நீல முத்துவைப் போல. அதில் பரந்த நிலங்களும் ஆழமான கடல்களும் அமைந்தன. காலப்போக்கில் இந்த பூமியின் மேற்பரப்பு உயிர்ப்பிக்கத் தொடங்கியது. சிறிய உயிரினங்கள் தோன்றின. பின்னர் தாவரங்கள், மரங்கள் என பசுமை எங்கும் பரவியது. காடுகள் செழித்தன. நதிகள் அமைதியாக ஓடின. பறவைகள் இனிய கீதங்கள் இசைத்தன. பலவிதமான விலங்குகள் இந்த பூமியை தங்கள் இல்லமாக கொண்டன. எல்லாம் நிறைவாக இருந்தது போல தோன்றினாலும் ஒரு ஆழ்ந்த ஏக்கம் நிலவியது. இந்த அழகை முழுமையாக உணரவும், இந்த அமைதியை பகிரவும், இந்த இருப்பின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவும், அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்ய ஒரு தனித்துவமான உருவாக்கம் நிகழ்ந்தது. பூமியின் களிமண்ணிலிருந்து ஒரு ஆண் உருவம் வடிவமைக்கப்பட்டது. அவருக்கு ஆதாம் என்று பெயரிட்டார்கள். ஆதாம் கண் திறந்தார். அவர் புதிதாக பிறந்த குழந்தையின் விழிகளுடன் இந்த உலகத்தை பார்த்தார். ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு மலரும் அவருக்கு ஒரு அதிசயமாக தோன்றியது. அவர் தன் கைகளை அசைத்து பார்த்தார், தன் கால்களை உணர்ந்தார்.
அவர் தனித்து விடப்பட்ட ஒரு புதிய உலகில் விடப்பட்ட ஒரு தனிமையான ஆத்மாவாக இருந்தார். ஆதாம் அந்த பரந்த தோட்டத்தில் தனிமையில் உலவினார். ஒவ்வொரு செடியையும் ஒவ்வொரு கல்லையும் தொட்டு உணர்ந்தார். பறவைகளின் கூக்குரலையும் காற்றின் ஓசையும் உற்று கேட்டார். இந்த உலகம் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அவரது உள்ளத்தில் ஒரு ஆழமான தனிமை குடிகொண்டிருந்தது. தன்னைப் போல சிந்திக்கவும் உணரவும் தன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவும் ஒரு துணை இல்லையே என்ற ஏக்கம் அவரை அரித்து கொண்டிருந்தது. அந்த பெரும் தோட்டத்தில் அவர் ஒரு தனிமையான தீவாக இருந்தார். ஆதாமின் இந்த ஆழ்ந்த ஏக்கத்தை உணர்ந்த அந்த பெரும் சக்தி மீண்டும் ஒரு கருணையை வெளிப்படுத்தியது. ஆதாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அவரது உடலின் ஒரு பகுதியிலிருந்து ஒரு பெண் உருவத்தை உருவாக்கியது. அவளுக்கு ஏவாள் என்று பெயரிட்டார்கள். ஆதாமின் உள்ளத்தின் ஒரு பகுதியே அவளாக உருவெடுத்தாள். அவள் அவனுக்கான துணையாக, அவனது எண்ணங்களை புரிந்து கொள்பவளாக, அவனது தனிமையை நீக்குபவளாக வந்தாள். ஆதாம் கண் விழித்தார். அவர் தன் அருகில் ஏவாள் நிற்பதைக் கண்டார். அந்த நொடி அவரது தனிமை பறந்து போனது. ஏவாளின் விழிகளில் அவர் தன்னையே கண்டார். ஒரு ஆழமான புரிதல், ஒரு சொல்ல முடியாத பந்தம் அவர்கள் இருவரையும் இணைத்தது. அவர்கள் பேசாமலேயே ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டனர். அந்த புதிய உலகில் அவர்கள் இனி ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்தார்கள்.
அன்று முதல் ஆதாமும் ஏவாளும் அந்த தோட்டத்தில் ஒன்றாக வாழ்ந்தார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தினார்கள். ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்தார்கள். அவர்கள் இணைந்து அந்த உலகத்தின் ரகசியங்களை ஆராய்ந்தார்கள். சூரிய உதயத்தின் அழகையும் நட்சத்திரங்கள் மின்னும் இரவின் அமைதியையும் ஒரு சேர ரசித்தார்கள். அவர்களின் உறவு இந்த பூமியில் மனித உறவுகளின் முதல் அத்தியாயம்.
அது அன்பின், புரிதலின் மற்றும் பரஸ்பர ஆதரவின் ஒரு நித்தியமான கதை. இந்த எளிய கதை காலங்காலமாக மனித மனதில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.